உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நம்முடைய அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் எடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை நம்முடைய ஆட்சி என்பது இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதையை அடியோடு மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு ஆட்சியில் அமரப்போகின்றோம். உலகம் பார்க்கக்கூடிய உத்தம தலைவராக, உலக நாடுகள் எல்லாம் உற்றுநோக்கு பார்க்கக்கூடிய நாடாக இன்னைக்கு பாரத நாடு இருக்குதுங்க ஐயா. அதனால் இந்த தேர்தலை நீங்க சாதாரணமா எடுக்கக்கூடாது. இங்கே அண்ணன் வேணுகோபால் அவர்களை தவிர, சைக்கிள் சின்னத்தை தவிர யார் ஜெயித்தாலும் கூட எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பது பேர்த்துல ஒருத்தர். அதனால எந்த பிரயோஜனமும் ஸ்ரீபெரும்புதூருக்கு வரப்போவதில்லைங்க. ஆனா அண்ணன் வேணுகோபால் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது உங்களுடைய நல்லாசியோடு ஆளும் கட்சியினுடைய வரிசையிலே நானூறு நபர்களை ஒருவராக அமரப்போகின்றார். எந்த குறையாக, எந்த பிரச்சனையாக, எதுவாக இருந்தாலும் கூட மத்திய அரசிற்கு காதாக, ஒரு பாலமாக மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் இங்கு நன்றாக நடத்தி காட்டுகின்றார்களா, மக்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் மத்திய அரசிற்கு தெரியப்படுத்தி அதை வேகமாக சரி செய்யக்கூடிய முழு வல்லமை அண்ணன் வேணுகோபால் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த சனி நம்முடைய பிரதம மந்திரியாக மறுபடியும் அமரப்போகின்றவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாக்கு வேற எந்த கட்சிக்கு போட்டீங்கன்னா கூடங்கம்மா, அந்த வாக்குக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. இந்த தொகுதியில சைக்கிள் சின்னத்திற்கு போடக்கூடிய வாக்குக்கு மட்டும்தான் பிரயோஜனம். அதன் மூலம் மட்டும் மட்டும்தான் வளர்ச்சி இங்கே எட்டி பார்க்கும். அதன் மூலமாக மட்டும்தான் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பகுதிக்கு செல்லும். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், பத்தாண்டு காலமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார். நான் இரண்டு விஷயத்தை மட்டும் உங்களிடம் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். பத்தாண்டு காலத்திலே மோடி அவர்கள் செய்த பத்து விஷயங்கள் என்ன? நீங்க எதுவுமே நான் வச்சுக்கலாம் கூட சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு தொண்டர்களே, அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் மக்களை சந்திக்கும் பொழுது மோடி அவர்கள் செய்த பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நீங்க நான் வச்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூன்று மாத காலமாக ஆட்சியில் இருக்கிறாங்க. முப்பத்தி மூன்று காலமாக எல்லாம் தவறுதான் பண்ணியிருக்கிறாங்க, சரியா எதுவுமே பண்ணலீங்க. ஆனா தவறு செஞ்சதுல முக்கியமான பத்து விஷயங்களை உங்கள் முன்னால் சொல்கின்றேன், அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க. யாரு கேட்டாலும் கூட அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஐயா, இந்த பத்தாண்டுகள்ல நம்முடைய முதல் சாதனை என்னன்னா பொருளாதாரத்துல. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த நாடு பொருளாதாரத்துல பதினோராவது இடத்துல இருந்தது. இன்னைக்கு பத்தாண்டுகள் கழித்து பொருளாதாரத்திலே ஐந்தாவது இடத்திற்கு வந்திருக்கின்றோம்.
இன்னும் மூன்று ஆண்டுகள்ல பொருளாதாரத்துக்கு மூன்றாவது இடத்துக்கு செல்ல போகின்றோம். இங்க இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஏதோ ஒரு தொழில் பண்றோம், யாருக்கோ வேலை பார்க்கிறோம். நம்ம எல்லோருக்குமே பிள்ளை குட்டிக்கு இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க. பொருளாதாரத்திலே நாடு வளர்ந்தால் மட்டும்தான் நம்முடைய கையிலே வருமானம் வரும் என்பதை நீங்கள் எந்த விதத்திலும் கூட மறந்துவிடக்கூடாது. பொருளாதாரத்திலே தொடர்ந்து இந்திய நாடு வளர வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி என்பது நம்முடைய முதல் விஷயம். இந்த பத்தாண்டு காலத்துல நாம் செய்திருப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? இந்த முப்பத்தி மூணு மாசத்துல முப்பத்தி மூன்று மாதத்திலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய முதல் சாதனை என்னன்னாங்க, மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி இருப்பது. மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழகத்தினுடைய மொத்த கடனை எட்டரை லட்சம் கோடியாக இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகத்தை மாத்திருக்கிறான். ஒரு பக்கம் மோடி அவர்களை பாருங்க, பதினோராவது இடத்திலிருந்து ஐந்தாவது இடத்திற்கு நாடு போயிருக்கு. இன்னொரு இடத்துல பாருங்க, கடன் வாங்குவதில் மூன்றாவது இடத்திலிருந்து முதல் இடத்திற்கு போயிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இது ரெண்டையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இரண்டாவது மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை, தமிழகத்திற்கு மட்டுமே சிறு குறு வியாபாரிகள் இருக்கிறாங்க. முத்ரா கடன் திட்டம் மூலமாக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு, இரண்டு லட்சம் கோடி ரூபாய் சிறு குறு யாரெல்லாம் நம்முடைய தொழிலதிபர்கள் இருக்கின்றார்களோ, லேத்து பற்றையிலிருந்து சாதாரணமா யாரு தொழில் பண்றாங்களோ, வங்கியில போய் ஒரு எளிதாக கடன் வாங்க முடியாது என்று நினைக்கின்றார்களோ, அவர்களுக்காக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன். ஸ்ரீபெரும்புதூர் நமக்கு தெரியும், இது ஒரு தொழில் நகரம். முத்ரா கடன் திட்டத்திலே அதிகமாக பயன்பெற்றக்கூடிய ஒரு மாவட்டம் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் மாவட்டங்கள். இது ஒரு பக்கம் மக்களுக்காக கடன் உதவி முத்ரா கடன் திட்டம் மூலமாக, சாலையோர வியாபாரிகளுக்கு சுவநிதி திட்டம் மூலமாக யாருக்கெல்லாம் என்ன வேண்டுமோ மத்திய அரசு செய்திருக்கின்றார். திமுக அரசுடைய சாதனை என்னங்க? சொத்து வரி உயர்வு இல்லைங்களா, பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, எந்தெந்த வரி இருக்கோ எல்லாத்தையும் உயர்த்தி திமுகவினுடைய கோபாலபுரம் அவர்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொண்டார்கள். அதான் அவர்களுடைய சாதனை. இந்த இரண்டாவது விஷயத்தை நீங்க மறந்துவிடக் கூடாதுங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, விவசாய கௌரவ நிதி மூன்றாவது விஷயம். நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்கிறாங்க. இதுவரை பதினைந்து தவணையிலே தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் தமிழகத்துல நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னங்க? விவசாய நண்பர்கள் அவருடைய நிலத்தை சிப்காட் எடுப்பதற்காக வந்தால் அதை எதிர்த்து போராட்டம் பண்ணா விவசாயிகள் மீது இந்தியாவிலே ஒரு அரசு குண்டா சட்டம் போட்டிருக்கின்றார்கள் என்றால் தமிழகத்தில் திருவண்ணாமலையில போட்டிருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு எதிராக அரசாக முற்றிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாறி இருக்கிறது. நீங்கள் அதை மறந்துவிடக் கூடாது சகோதர சகோதரர். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் பாருங்க, நாற்பது லட்சம் நம்முடைய தாய்மார்களுக்கு உஜ்வாலா திட்டம் மூலமாக எரிவாயு சிலிண்டர். நாற்பது லட்சம் நாற்பது லட்சம் குடும்பங்களுக்கு, நாற்பது லட்சம் தாய்மார்களுக்கு. இன்னைக்கு நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தி இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினெட்டு மாதத்துல மத்திய அரசுல மட்டும் பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. மோடி ஐயா இந்த பதினெட்டு மாசத்துல ஒன்றரை வருஷத்துல ஐயா மத்திய அரசுல பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. இது நாம் செய்திருக்கக்கூடிய சாதனை. இன்னொரு பக்கம் திமுகவை பாருங்க, எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று பொய் சொல்லி எழுபது சதவீத மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காமல் செய்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவோம் என்று சொல்லி விவசாயிகளை ஏமாற்றியது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம் என்று மாணவர்களை ஏமாற்றியது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று கிராமப்புற மக்களை ஏமாற்றியது. இன்னைக்கு இந்தியா உலகம் முழுவதுமே இந்த ஏமாத்துறவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்தீங்கன்னா முதல் பரிசு அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு தான். இவ்வளவு பொய்களை பேசி ஏமாற்றி ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கின்றார் சகோதரர்களே. ஏமாற்றுவதற்காக ஒரு குடும்பம் பிறந்திருக்கிறது என்றால் அது கோபாலபுரத்தினுடைய குடும்பம். பொய் சொல்லி பொய் சொல்லி தொடர்ந்த ஆட்சி. இன்னைக்கு பாருங்க, இதையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறிக்கையில் அப்படியே மாத்தி நாங்க வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம். ஏற்கனவே அவர்கள் சொன்னது ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்போம் என்று. ஆனா எதுவுமே சொல்லாம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைத்துக் கொண்டிருக்கிறார். போன தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய்ங்க, அதன் பிறகு ஒரு முறை, அதன் பிறகு இப்ப ரெண்டு ரூபாய். அதே போல கேஸை பொறுத்தவரை எதுவும் சொல்லாமல் இப்ப நானூறு ரூபாய் மோடி ஐயா சிலிண்டர் வைத்திருப்பவருக்கு, மற்றவங்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம். ஆனா திமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில நாங்க ஆட்சிக்கு வந்தால் கேஸ் மானியமாக நூறு ரூபாய் கொடுப்போம், ஒண்ணும் இல்லைங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், ஒண்ணும் இல்லை. யாராவது தைரியமாக ஸ்ரீபெரும்புதூர்ல தைரியமாக மனத்தை திடப்படுத்திக் கொண்டு ஒரு திமுக அமைச்சரை பார்த்து தைரியமா போய் அன்னை குறைக்கிறேன்னு சொன்னீங்க, எப்பனே குறைப்பேன்னு கேட்டா நேரங்காலம் சொன்னமா அப்படிமா. முப்பத்தி மூன்று மாத காலமாகி வெக்கம் இல்லாம திமுகவுடைய முதலமைச்சர் மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வெளியே வந்திருக்கின்றார். அவர் நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு முதலமைச்சராக, நல்ல ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லி இருக்கின்றோம், என்ன செய்திருக்கின்றோம் என்று மக்கள் முன்னால் சொல்லணும். ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் சொல்லுகின்றோம், வெறும் இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஆனா முதலமைச்சர் சொல்லுகின்ற மிகப்பெரிய பொய், தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்று. அதனால் சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாக்கு செலுத்துவதற்கு முன்பு யோசிச்சு போடுங்க. இந்த முறை நீங்க ஓட்டு போடுறது வீட்டுக்கான தேர்தல் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்ல. இந்த முறை நாம் வாக்களிப்பது நாட்டுக்கான தேர்தல். நம்முடைய நாடு அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். நம்முடைய பிரதம மந்திரி எப்படி இருக்க வேண்டும், யார் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட கம்பீரமான மனிதர் நம்முடைய பிரதம மந்திரியாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கான தேர்தல். ஆனால் சகோதர சகோதரிகளை, உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், ஒரு முறை யோசிங்க, ஒரு முறை சிந்திங்க. நாம் ஓட்டு போடுகின்றோம். ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய வலிமை என்பது இந்த ஓட்டு.
இந்த ஓட்டு அவ்வளவு சாதாரணமா செலுத்திடுறோமா? ஒரு ஜாதி மதத்தை பார்த்து போடுறோமா? எங்க ஊருக்காரர் நிக்கிறாருன்னு போடுறோமா? இல்ல எங்க சமுதாயத்துக்காரர் நிக்கிறாருன்னு போடுறோமா? இல்ல எங்க மதத்துக்காரர் நிக்கிறாருன்னு போடுறோமா? அப்படி ஓட்டு போட முடியாதுங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த சரித்திர தேர்தல் என்பது நாட்டுக்காக நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு, அது உங்களுடைய கடமை. கடந்த பத்தாண்டு காலமாக நாட்டுக்காக உழைத்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய கடமையாக இந்த ஜனநாயக தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியை நீங்கள் கருத வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். அதன் பிறகு பாருங்க, நாம் செய்திருக்கக்கூடிய பத்து விஷயங்கள்ல முக்கியமானது, நாம எதிரி நாடுகளை எல்லாம் கண்காணித்துக் கொண்டு அவர்களை அவர்களிடத்துல வச்சிருக்கிறோம். ஐயா, நீங்க புரிஞ்சுக்கணும், இது லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் என்பது நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய ஆட்சி அங்க இருக்கணுங்க. பொருளாதாரம், பாதுகாப்பு, இதுதான் ஒரு அரசனுடைய முக்கியமான கடமை. இன்னைக்கு மோடி ஐயாவை பொறுத்தவரை பொருளாதாரத்தை பேசிட்டு இன்னைக்கு நாட்டினுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்திருக்கின்றோம். சைனாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், எந்த பிரச்சனை இல்லாம பாதுகாப்பை உறுதி பண்ணியிருக்கிறோம். ஆனா இங்க என்ன பண்றாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்? இதே ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில ராஜீவ்காந்தி அவர்கள் கொலையானார்கள். அந்த கொலையாளிகள் விடுதலையான பிறகு போய் கட்டி அணைத்து அவர் கூட நின்று இருக்கிறாங்க. இதுதான் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய முதலமைச்சர் எங்கே? இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே. ஐயா, இன்னைக்கு எல்லாம் வருவாங்க திமுக காரங்க, சமநீதி சமூக நீதி என்று பேசிக்கொண்டு ஊரெல்லாம் சுற்றுவார்கள். தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, சமநீதி சமூக நீதிம்பா. நம்முடைய அமைச்சரவையில மத்திய அரசுலங்க பதினோரு அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள். பதினோரு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி, பன்னிரண்டு அமைச்சர்கள் பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பெண்கள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருக்கின்றார். இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து. நல்லா யோசிச்சு பாருங்க. பதினோரு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், பன்னிரண்டு அமைச்சர்கள் தாய்மார்கள் பெண்கள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம். இன்னைக்கு என்னங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, ஓபிஎஸ் குழு எல்லாரும் இங்க நின்று கொண்டிருக்கின்றோம். எதுக்குங்க ஐயா? சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். சமூக நீதிக்காக. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவை பாருங்க, முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறார். பட்டியலின சகோதர சகோதரர்கள் எத்தனை பேருங்க? ரெண்டு பேர். பெண் அமைச்சர்கள் எத்தனை பேருங்க? ரெண்டு பேர். அதனால் சகோதர சகோதரர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை வெறும் வாய் பேச்சல்லங்க, செயலை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். பதினோரு பட்டியலினத்திலிருந்து அமைச்சர்கள், உயர் பதவி. ஏன் இந்தியாவினுடைய ஜனாதிபதியை பழங்குடியினத்திலிருந்து கொண்டு வந்து அழகு பார்த்து பார்த்து காத்திருக்கின்றோம். அதுவும் நம்முடைய ஆட்சியில் நடந்திருக்கு. இது எல்லாம் நாம் நம்முடைய மக்களுக்காக, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக உண்மையான சமநீதி சமூக நீதியை காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய நாட்டில் நம்முடைய பணத்தை திருடிவிட்டு ஓடி சென்றிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது சுழுக்கெடுக்க ஆரம்பித்தோம். யாரெல்லாம் வரா கடன் வச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறாங்க, நிறைய பேர் ஓடிட்டாங்க. இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும், வராத கடன், இந்தியாவிலிருந்து ஓடி போனவர்கள், வங்கியை ஏமாற்றியவர்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கின்றோம். ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க, ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வராத கடனை நம்முடைய மத்திய அரசு மோடி ஐயா அவர்கள் வசூல் செய்திருக்கின்றார். ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவருடைய மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பதை கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இது நாம சொல்றீங்க, திமுகவுடைய ஒரு அமைச்சரே சொன்னாங்க, மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய், அது கொஞ்சம் குறைவுதான் வச்சுக்கோங்க. அவங்க சொன்னதை நான் சொல்றேன், நான் அந்த ஒரு லட்சம் கோடி, அதான் உண்மை. அவர் சொன்னது முப்பதாயிரம் கோடி என்பதற்காக முப்பதாயிரம் கோடி என்று சொல்லுகின்றேன். மோடி அவர்கள் எங்கே, திமுகவினுடைய இந்த அமைச்சரும் அந்த குடும்பம் எங்கே என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நீங்க பாருங்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கடந்த பத்தாண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதியா வந்திருக்குதுங்க ஐயா. மத்திய அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி என்பது பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய சாதனை என்னன்னா, ஆட்சிக்கு வரும் பொழுது டாஸ்மார்க்குடைய வருமானம் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி, இன்னைக்கு மிகச் சிறப்பாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உயர்த்தி இருக்கின்றார். இவர் செய்திருக்கக்கூடிய சாதனை. ஆனால் நீங்கள் எப்படி பார்த்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கு ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு மனம் வராது என்பதை முழுமையாக நான் உணர்ந்திருக்கின்றேன். ஒண்ணு கூட இல்லைங்க ஐயா. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல முப்பத்தி மூன்று மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நான் திமுக அதிமுக உடைய பிரச்சாரத்தை பார்க்கிறேங்க. ஒரு கட்சி திமுக பாத்தீங்கன்னா மாநில தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. அதிமுக பாத்தீங்கன்னா கவுன்சிலர் தேர்தல் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டு பேரும் மறந்து விட்டார்கள், இது நாட்டுக்கான தேர்தல், தேசிய தேர்தல். இந்த நாட்டிலே யார் பிரதமராக வந்து அமர வேண்டும், எப்படிப்பட்ட சக்தி அங்கே இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும். அதாவது பொதுமக்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசினா அதையே பேசுறாங்க, ஹிந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக. அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலை மறந்துவிட்டு அது கவுன்சிலர் தேர்தல் அவங்க பாட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார். எதுக்குங்க எலெக்ஷன் நிக்கிறீங்கன்னா அதிமுக கேளுங்க, என்ன சொல்றாங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவதற்காக நிக்கிறாங்களாமா. அப்ப இவர் யாருங்க? இவர் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நிற்கின்றார். அண்ணன் வேணுகோபால் அவர்கள் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அதிமுக நண்பர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல மத்திய அரசு யாராச்சும் வருவாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க போய் வலியுறுத்தி விட்டு வருவோம். இத்தனை பேருக்கு நம்மளே சும்மா வாங்க நிக்கிறோம் கை கட்டி. ஆனால் சகோதர சகோதரர், இன்னைக்கு இந்த தேர்தல் களத்துல உண்மையாலும் ஒரு கட்சி ஒரு கூட்டணி நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறது மக்களுக்காக என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அன்பு சகோதரர்களே. ஏனென்றால் உங்கள் எதிர்காலத்திற்கான தேர்தல், அடுத்த தலைமுறைக்கான தேர்தல். இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் நீங்க பாருங்க, எத்தனை விஷயங்கள் நாம் செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஒரு மாவட்டம், இந்த பகுதி, இந்த பாராளுமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து பெங்களூர் அதிவிரைவு சாலை, மிக வேகமாக செல்லக்கூடிய அந்த சாலை பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். ஐயா, ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க.
பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய். இந்த சாலை மட்டும் வேகமாக கட்டி முடிக்கப்பட்டதால் இந்த பகுதியினுடைய மொத்த பொருளாதார வளர்ச்சி என்பது பரிமாண வளர்ச்சி அடையும். அடுத்த ஸ்ரீபெரும்புதூர்ல பாருங்க, மோடியினுடைய வீடு, மோடி வீடு மட்டுமே இந்த ஒரு மாவட்டத்துல, காஞ்சிபுரம் மாவட்டத்துல நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர்த்துக்கு மோடி வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, குழாயிலே குடிநீர், இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே இரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி பதினோரு பேரு. இலவச கழிப்பறைகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்று வீடு, ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, எண்பத்தி ஒன்பதாயிரம் வீட்டுக்கு இலவச கழிப்பறை. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டருங்க ஐயா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது வீடு. அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு குடும்பம் பயன்படுத்தி இருக்கின்றார். பிரதமருடைய ஆறாயிரம் ரூபாய் வரக்கூடிய மொத்த விவசாயிகள் எவ்வளவு இருக்கிறாங்க ஐயா? காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஐம்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு பேர் இருக்கிறாங்க ஐயா. இந்த ஊரில் மட்டுமே முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருப்பது எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி. நாட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய மாவட்டத்திற்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய வீட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுக்கும் செய்திருக்கின்றோம். அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கூட்டணி கட்சி, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மேலிருந்து ஆரம்பிங்க ஐயா, நாட்டுக்கு பண்ணிருக்கோம், மாவட்டத்திற்கு பண்ணிருக்கோம், வீட்டுக்கு செஞ்சிருக்கிறோம், ஒரு தனி மனிதனுக்கு உழைத்திருக்கின்றோம். அதனால் அன்பான வேண்டுகோள், இந்த முறை நம்முடைய அண்ணன் கே என் வேணுகோபால் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இங்கே வெற்றி பெறச் செய்தார். ஒரு எளிமையான பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைக்க போகின்றார், நமக்காக பணி செய்ய போறார். இப்ப டி ஆர் பாலனுக்கு ஓட்டு போட்டா என்ன ஆகும்னு பாருங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தன்னுடைய தேர்தல் பத்திரத்துல டி ஆர் பாலு அவருடைய துணைவியாருடைய சொத்து தொண்ணூத்தி ஏழு லட்சம். நேற்று முன்தினம் தாக்கல் செய்திருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனுக்கு அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனுவில் அவருடைய மனைவியின் சொத்தம் சொத்து நான்கு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம். சோ ஐந்து வருடத்திலே மனைவியினுடைய சொத்து முன்னூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இதுதான் டி ஆர் பாலு அவர்கள் ஸ்ரீபெரும்புதூருக்கு செய்திருக்கக்கூடிய சாதனை. யாராச்சும் சொன்னானே டி ஆர் பாலு ஸ்ரீபெரும்புதூருக்கு என்ன செஞ்சிருக்காரு நீங்க யாராச்சும் கேட்டா, தன்னுடைய மனைவியின் சொத்து முன்னூத்தி ஐம்பது சதவீதம், முன்னூத்தி ஐம்பது சதவீதம். இங்க யாருக்காச்சும் முன்னூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து உயர்ந்திருக்குங்களா? நமக்கு உயராது. நமக்கு உயர வேண்டியது அவர்களுக்கு உயர்ந்து விட்டது. ஆனால் சகோதர சகோதரர்களே, தெளிவா இருக்கணும். மக்களிடம் நாம் பிரச்சாரம் செய்யும் பொழுது, மக்களை சந்திக்கும் பொழுது, ஒரு ஒரு பகுதிக்கும் சென்று நம்முடைய சொந்தங்களை சந்திக்கும் பொழுது மிக தெளிவாக பேச வேண்டும். முன்னூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து உயர்ந்த ஒரு வேட்பாளர் வேண்டுமா? ஒரு எளிமையான சைக்கிளிலே வரக்கூடிய, சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடக்கூடிய அண்ணன் வேணுகோபால் அவர்கள் வேண்டுமா என்பதை மிக தெல்ல தெளிவாக நீங்கள் முடிவு செய்து மக்களிடம் பேச வேண்டும். சுட்டு நிற்கின்ற வெயில்ல எதையும் பொருட்படுத்தாமல் நின்று கொண்டிருக்கின்றது. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இதோ வேணுகோபால் அண்ணனுடைய தேர்தல் இல்லை, தமிழ் மாநில காங்கிரசினுடைய தேர்தல் இல்லை, இது சைக்கிள் சின்னத்தினுடைய தேர்தல் இல்லைங்க ஐயா. இந்திய நாட்டுக்கான தேர்தல். ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முக்கியம்.
ஆனால் எல்லா கட்சி நண்பர்களும் கூட நம்முடைய கட்சியில நம்முடைய சொந்த வேட்பாளர் நிற்பதை போல் நாம் பணி செய்ய வேண்டும். வேணுகோபாலன் ஜெயிச்சா நாம் எல்லாரும் ஜெயிச்ச மாதிரிங்க ஐயா. அவர் ஒரு முகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஏன்னா நம்ம கூட்டணியாக இருக்கும் பொழுது ஒரு இடம் நமக்கு கிடைக்கும், ஒரு இடம் நமக்கு கிடைக்காம போகும், ஒரு இடம் வேண்டும் என்று நினைப்போம், வேணுங்கிற இடம் கிடைக்காது. ஆனா கூட்டணியை பொறுத்தவரை அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கச்சிகளாக இருக்கின்ற உணவை பகிர்ந்து சாப்பிட வேண்டும். அதுதான் கூட்டணிக்கான மகிமை. எல்லா சாப்பாட்டையும் ஒருவரே எல்லா சாப்பாட்டையும் ஒருத்தரே பிடுங்கி சாப்பிட்டனாலதாங்க ஐயா இந்த கூட்டணியை நாம் அமைக்க வேண்டி வந்துச்சு. ஒருவரே எல்லா சாப்பாட்டையும் பிடுங்கி சாப்பிட்டாங்க. அதனால்தான் இந்த அனைத்து கட்சிகளும் இணைந்து இந்த கூட்டணியை நாம் அமைத்திருக்கின்றோம். ஆனால் கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லாம் பெருந்தன்மையாக அண்ணன் வேணுகோபால் அவர்களுக்காக கடுமையாக உழைத்து அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, நம்முடைய சின்னம் ஏழை மக்கள், எளிய மக்கள் தினமும் பயன்படுத்தக்கூடிய சைக்கிள் சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சைக்கிள் சின்னம் பட்டி தொட்டியெல்லாம் தெரியும் உங்களுக்கு தெரியும். இந்த சைக்கிள் சின்னம் ஒரு காலத்துல தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றிய சின்னம். இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூருடைய அரசியலை மாற்றுவதற்காக சைக்கிள் சின்னம் களமிறங்கி இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மக்களிடம் தெளிவா சொல்லுங்க. மோடி ஐயா செஞ்ச பத்து விஷயம் என்ன, ஸ்டாலின் ஐயா செஞ்ச பத்து விஷயம் என்ன, ரெண்டு தராசு தட்டுல வச்சு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா செஞ்ச பத்து விஷயத்துல என்ன தராசு தட்டு கீழே விழுந்து உடஞ்சு போயிரும். அந்த அளவுக்கு நாம் செய்திருக்கின்றோம், நல்லது செய்திருக்கின்றோம். ஆனால் அன்பு சொந்தங்கள் மறந்துவிடக் கூடாது. கூட்டணி கட்சியினுடைய அன்பர்கள் அடுத்த இருபது நாட்கள் கடுமையாக நீங்கள் களப்பணி செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, சுட்டெரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஏப்ரல் பத்தொன்பது அது நம்முடையது. மக்கள் நமக்காக வாக்களிக்கப் போகின்றார்கள், இந்திய நாட்டிற்காக வாக்களிக்கப் போகின்றார்கள், தேசிய அரசியலுக்காக வாக்களிக்கப் போகின்றார்கள். ஜூன் நான்கு தமிழகத்தினுடைய சரித்திரத்தை மாற்றி எழுதக்கூடிய நாள் அது. முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நமக்கு வெற்றி தாங்க, வெற்றி தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா இடத்திலும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஜூன் நான்காம் தேதி தமிழகத்தினுடைய சரித்திரத்தை புரட்டி போட போடக்கூடிய நாள். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, அண்ணன் வேணுகோபால் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் ஒரு எளியவர், ரொம்ப நாளைக்கு பிறகு ஸ்ரீபெரும்புதூருடைய மக்களுடைய குரலாக அண்ணன் வேணுகோபால் அவர்கள் இருப்பார் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நீங்கள் அவருக்கு கடுமையான களப்பணி ஆட்ட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.